அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை 58வது நாள் பதிவேற்றம், செய்யுள் 56. மாண்டவர் மாண்ட வினை பெறுப வேண்டாதார் வேண்டா வினையும் பெறுபவ யாண்டும் பிறப்பார் பிறப்பார் அறனின் இன்புறுவர் துறப்பார் துறக்கத்தவர். அறிவிற் சிறந்த சான்றோர்கள் மாட்சிமை மிக்க செயல்களையே செய்வார்கள். அறிவில் குறைந்தவர்களோ தீமையான செய்கைகளையே புரிவார்கள். உயர்ந்த குடியிலே பிறந்த நல்லவர்கள் இங்கும் மறுமையிலும் அறம் ஒன்றையே விரும்பி செய்வார்கள். பற்றற்ற துறவிகள் மோட்சத்தை தவிர வேறு எதையும் விரும்ப மாட்டார்கள் என்று சொல்லுகிற செய்யுள். அறிவுள்ளவர்கள் மாட்சிமையான செயல்களை செய்வதும், அறிவில்லாதவர்கள் தீமைகளையே செய்வதும், நல்ல குடும்பத்திலே பிறந்தவர்கள் இந்த உலகத்தில் நன் அறத்தை செய்வது போலவே மாண்ட பிறகும் அறம் செய்ய வேண்டும் என்ற நினைவிலே இருப்பார்கள். உண்மையான துறவிகளுக்கு சொர்க்கத்தை தவிர மோட்சத்தை தவிர வேறு எதையும் விரும்புவது கிடையாது என்று சொன்ன செய்யுளை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். மாண்டவர் மாண்ட வினை பெறுப வேண்டாதார் வேண்டா வினையும் பெறுபவே யாண்டும் பிறப்பார் பிறப்பார் அறனின் இன்புறுவர் துறப்பார் துறக்கத்தவர். நன்றி, வணக்கம்.